Aadi Perukku வந்தாச்சு. சரி, அவல் பொரிக்கடலை செய்யலாம் அப்படின்னு இறங்கிட்டோம். நாங்கள் செய்ய போகிறது என்னவோ 1 கிலோ தான். அதுக்கு 3 பேர் கிச்சனில் போய் சட்டி ஓட்டிட்டு இருந்தோம். 1 கிலோ அவல் கடலைக்கு நாங்கள் எடுத்துக்கிட்டது அரை கிலோ வெல்லம், அப்புறம் ஒரு மூடி தேங்காய். தேங்காவை நல்லா திருகி உதிரி உதிரியாக வச்சிட்டோம். அடுத்து இப்போ வெல்லத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? பாகு செய்ய போகிறோம். ஒரு வாணலில் நம்ம இடித்து வச்சுருக்கிற வெல்லத்தெல்லாம் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை பாகு ரெடி பண்ணுறோம். அதில் ஒரு கல் உப்பு, சரிங்களா? எப்பவுமே நம்ம எந்த ஸ்வீட் செஞ்சாலும் ஒரு கல் உப்பு போடுவோம் இல்லையா? அதுக்கு தான் ஒரு கல் உப்பு. அப்புறம் ஏலக்காய் இடித்து வச்ச ஏலக்காவை போடுறோம். போட்டுட்டு இப்போது பதம் பார்க்க போகிறோம். மாமியார்கிட்ட காட்டி ஓகே வாங்கியாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோம்? அந்த அவல் கடலையெல்லாம் எடுத்து நம்ம காய்ச்சின பாகு தலை மேலே கொட்ட போகிறோம். கொட்டி கிண்டனா அவல் பொரி கடலை ரெடி. நம்ம வேணும்னா அதை உருண்டையாகவும் பிடிச்சிக்கலாம், இல்லை வேண்டான்னா உதிரி உதிரியாகவும் வச்சுக்கலாம். நாங்கள் ஒரு உருண்டை பிடிச்சி பார்த்தோம். ஓகே ஓகே நல்லா தான் வந்தது. ஒரு 2 உருண்டை மட்டும் பிடிச்சி வச்சுட்டு மற்றதெல்லாம் நாங்கள் உதிரியாகவே வச்சுட்டோம். உங்கள் வீட்டில் எப்படி செய்வீங்க? கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.